அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது பார்த்தீங்களா, எல்லா பொடிசையும் கூட்டிகிட்டு எங்கே வந்துட்டு உட்காந்துருக்குன்ட்டு இங்கே வந்துட்டாங்க இந்த புதைக்கு. இந்த புதையில நல்லா இது இருக்கும், பூச்சி பொட்டுலாம் நிறையா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியும் வேணும். நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். இது இந்த அந்த கருப்பு அங்கே இருக்குது, சின்ன கருப்பு. அந்த கிரேவும் இதுவும் தான் உள்ளார உக்காந்துருக்காங்க. கிரே இன்னைக்கு எதுவும் முட்டை விடுமா என்னன்னு தெரியல. உள்ளார உக்காந்துருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல வேளை ஒரு நாய் ஒன்று கூண்டுக்குள்ளார பூந்துருச்சு. அது எதுவும் பண்ணலை. அங்கேருந்து அந்த கோழி வேஸ்ட்டுங்க அந்த கக்காலாம் திண்டுக்கிட்டு கிடந்துச்சு. அப்புறம் பிடிச்சி துரத்தி வெளியே விட்டு கே கேட்டை தூக்கி லாக்கில் போட்டாச்சு. இந்த கிண்ணி கோழி இங்கே இந்த இந்த புதைக்குள்ளே தான் எங்கேயோ உக்காந்துருக்கு, கண்டுபிடிக்க முடியல. அதை முதல்ல கண்டுபிடிச்சி வெளியே எடுக்கணும். இங்கே வந்துருச்சு. காலையிலெல்லாம் அங்கே மேலே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, இங்கே வந்துருச்சு. இது என்னாச்சு, முட்டை போட்டிருக்கா இல்லை அடையில் உட்காந்துருக்கான்னு தெரியலையே. போய் ஒரு பார்வை பார்ப்போம். அது முட்டை கிட்ட போட்டு வச்சிருக்காளா இல்லை அடையில் தான் உட்காந்துருக்காளான்ட்டு. முட்டை எதுவும் போட காணாம், சும்மா தான் உட்காந்துருக்கு. சரி பார்ப்போம், இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு நாளைக்கு பக்கம் வேண்டாம் தூக்கி உட்கார வச்சுக்கலாம். ம் ஆனால் காலையில் இந்த இது இப்படி இறக்கி விட்டு வச்சிருந்தேன் பாருங்க, நீட்டாக ஒரு நாய் உள்ளார வந்துருச்சு. வந்து இந்த கழிவு தான் தின்றுக்கிட்டு இருந்துச்சு, ஒன்றும் செய்யலை. இது ரெண்டுமே உள்ளார தான் உட்காந்துருந்துச்சு. இப்போ ஒன்றும் பண்ணலை, இருந்தாலும் ஒரு பயம்தானே. இந்த இவங்கெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க வேறு. எல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு மூணு மூன்றரைக்கு வந்து எல்லாத்தையும் அடைச்சி விட்டுறலாம். நீ அந்த கருப்பு எப்போ முட்டைக்கு வர போகுதுன்னு தெரில. இந்தா என் மேலே உட்காந்துருக்கான் பாரு. எல்லாம் வரிசையாக முட்டை அடங்கி உக்காந்துருச்சு. நீ அது உக்காந்துருச்சுன்னா இவன் என்ன பண்ணுவான்னு தெரில. மாறி மாறி ஒவ்வொன்றா அடக்கி உக்காருது. ஸோ எல்லாம் அப்படியே இங்கே வந்து நிற்கிறாங்க. படப்படவுன்னு பிடிச்சி உள்ளார அடைச்சி விட்டுறலாமா கம்முன்ட்டு. அடைச்சி விட்டோம்னா நம்ம நேரம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஓடு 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 போ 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 ஓடு போ.
ம் ஏ ஏ ஏ இந்த வாண்டுங்கன்னு உள்ளார தள்ளுறது தான் பெரிய. இங்கே பார்த்தியா, இங்கே பார்த்தியா, பார்த்தியா பார்த்தியா, இவங்களை உள்ளார தள்ளுறது தான் பெருசாக இருக்குது. மற்றவங்க எல்லாம் உள்ளார போயிடுறாங்க. இந்நேரம் வரைக்கும் அதுங்க ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருந்துச்சு. இங்கே எங்கே அந்த கிரே கலர் கோழி காணா? கருப்பு தான் உட்காந்துருக்கா. கிரே கலர் இங்கிட்டு இருக்கு. கருப்பு ஏன் அவள்கிட்ட போய் சண்டை போட்டுட்ருக்கான்னு தெரில. இன்னும் இது வந்துச்சுன்னா எல்லாத்துலேயும் சண்டை போடும். எல் இவங்க பெரியவங்க எல்லாம் வந்துட்டாங்க. அந்த பொடுசுங்க தான் பருப்பை ராவடி பண்ணிட்டு உட்காந்துருக்கு. அங்கே போய் மேய்ஞ்சிக்கிட்டு கம்முன்னு பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சாச்சு. நேரங்காலத்தில் இது போய் மேலே வந்து உட்காந்துக்கிச்சு. இவ போய் துரத்துவோம். இன்னும் இதோட முட்டை இருக்குது, அதை பார்த்து முட்டைக்கு வைக்கணும். ஆ இதுங்க எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. எல்லாம் இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது இருக்குது. சைடில் வேறு இருக்கா? எங்கே போச்சு? என்னடா அது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. ஆட ஓடு, அங்கிட்டு போங்க. அப்போ தான் கணக்கு எனக்கு தெரியும். ஓடு. ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதினொன்று இருக்குது. இது எல்லாம் கொஞ்சம் பெருசாகிட்டனால இந்த உள்ளார போக முடியல. ஆனால் நல்லா கூட்டிகிட்டு ஊரை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இது ஏதாச்சும் பண்ணி வைக்கணும் இது கொஞ்சம்.